இந்தியா U19 அணி கேப்டனாக csk வீரர் தேர்வு. 14 வயதான சூரியவன்சிக்கு இடம். இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளக்கூடிய இந்திய அண்டர்-19 அணி 5 ஒரு நாள் அப்புறம் 2 4 நாள் டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர்ல விளையாடுது. இந்த தொடருக்கான இந்திய அணி இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுல csk அணியில மாற்று வீரரா இடம் பிடிச்சு அபாரமா விளையாடிட்டு வரக்கூடிய 17 வயது வீரரான ஆயுஷ் மாத்ரே கேப்டனா அறிவிக்கப்பட்டிருக்காரு. ஜூன் ஜூலை மாசம் நடக்கக்கூடிய இந்த தொடர்ல 14 வயது வீரரான வைபவ் சூரியவன்சியும் இடம் பிடிச்சிருக்காரு. இந்திய அண்டர்-19 அணியில துணை கேப்டனா மும்பையை சேர்ந்த அபிக்யான் குண்டு அப்படிங்கிற வீரர் அறிவிக்கப்பட்டிருக்காரு. சூரியவன்சி கூட தொடக்க வீரரா விளையாடிட்டு வந்த விஹான் மல்கோத்ரா அப்படிங்கிற வீரருக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. சௌராஷ்டிராவை சேர்ந்த விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் ஹர்வன்ஸ் அப்புறம் பெங்காலியை சேர்ந்த வேகப்பந்து வீச்சாளர் யுஜாதித் குஹா, கேரளாவை சேர்ந்த சுழற்பந்து வீச்சாளர் முகமது ஈனான் அப்புறம் பஞ்சாபை சேர்ந்த சுழற்பந்து வீச்சாளர் அன்மோல் ஜித் சிங் இவங்களும் இடம் பிடிச்சிருக்காங்க. இதுல ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக சமீபத்துல நடந்த 2 யூத் டெஸ்ட் போட்டிகள்ல முகமது ஈனான் 16 விக்கெட்டுகளையும் அன்மோலிஜித் 9 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தாங்க. அதே மாதிரி கோச் பிஹார் தொடர்ல அபாரமா விளையாடின ஆல்ரவுண்டர் கிலோன் பட்டுக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. 2026வது வருஷம் அண்டர்-19 உலகக்கோப்பை தொடர் ஜிம்பாப்வேல நடக்க இருக்குது. இந்த தொடருக்கு தயாராகக்கூடிய விதமா இந்திய அணி தேர்வு செய்யப்பட்டிருக்கு. ipl தொடர்ல விளையாடின 2 வீரர்கள் இப்போ அண்டர்-19 அணியில இடம் பிடிச்சிருக்கிறது ரசிகர்களை சந்தோஷம் அடைய வச்சிருக்கு.